வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். பகவத்கீதை. அதாவது நம்ம ஹிந்துஸ் நிறையா பேருக்கிட்ட பகவத்கீதை ஸ்லோகம் ஏதாவது ஒன்று தெரியுமா அப்படின்னு நான் கேட்டால், இல்லைங்க அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் என்ன, ஆனால் பகவத்கீதையை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதில் உள்ள ஸ்லோகத்தை பற்றி என்ன கருத்துக்கள்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் எங்களுக்கு டைமும் இல்லை, அது என்னமோ அதை தெரிஞ்சுக்க முடியாமையே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்காக நான் ஒரு சின்ன முயற்சி ஒன்று எடுத்திருக்கேன். என்னென்னா, அப்பப்போ நடுவில் வாரம் ஒரு நாளாவது ஒரு சின்ன ஸ்லோகம், அதாவது அந்த ஸ்லோகத்தில் வந்து கிருஷ்ணர் வந்து நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நம்ம என்ன கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, அதாவது கீதை காட்டும் பாதை என்ன, பகவத்கீதையில் வந்து கிருஷ்ண பரமாத்மா நமக்கு என்ன அறிவுரை சொல்கிறாரு அந்த பாடலில், அதை வந்து அதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து பகவத்கீதை ஸ்லோகங்கள் படிக்க விரும்புகிறவங்க அந்த ஸ்லோகத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் போடுறேன். அந்த ஸ்லோகத்தையும் நீங்கள் வந்து படித்து கூட மனப்பாடம் பண்ணிக்கலாம். அதோட பொருளையும் நான் வந்து சொல்கிறேன். இது வந்து வாரம் ஒரு தடவை ஒரு நாள் வந்து இதுக்காக நம்ம பகவத்கீதைக்காக ஒதுக்கிக்கலாம். என்ன, இப்போ வந்து ஒரு ஸ்லோகத்தை பற்றி பார்க்கலாமா? அதாவது பகவத்கீதையில் வந்து அத்தியாயம் 2 சாங்கிய யோகம், அதில் வந்து 3வது ஸ்லோகம் இது. இதில் வந்து அர்ஜுனரை பார்த்து கிருஷ்ணர் சொல்கிறது என்னென்னா, கிளைப்பியம் மாஸ்மகம பார்த்த நைதத் திவ்யுப பத்தியதே சூத்திரம் ஹிருதய தௌர்பல்யம் தத்யோதிஷ்ட பரந்தப. அதுதான் இந்த ஸ்லோகம். இதில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அர்ஜுனா, மனத்தளர்ச்சி அடையாத, பேடித்தனத்துக்கு இடம் தராத, இது வந்து ஒரு உன்னை போன்ற ஒரு வீரனுக்கு வந்து அழகில்லை, இது வந்து உனக்கு பொருந்தாது, எதிரியை வாட்டக்கூடிய ஆற்றல் படைத்தவன் நீ, அதனால் மனத்தளர்ச்சியை கைவிட்டுட்டு எழுந்திரு அப்படிங்கிறாரு. இது வந்து அர்ஜுனனுக்கு சொல்கிறது மூலமாக நமக்கும் சொல்கிறாரு. நம்ம மனத்தளர்ச்சி அடைஞ்ச நேரத்தில் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி பார்த்துக்கலாம். அதாவது மனம் தளர்ச்சி அடையாமல் எந்திரிங்க அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. நீங்கள் வந்து உங்களுக்கு இது பொருந்தாது, நீங்கள் எவ்வளவோ ஆற்றல் உள்ளவங்க, இந்த நேரத்தில் நீங்கள் மனத்தளர்ச்சி அடையலாமா, எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் நமக்கு சொல்கிறாரு. இதை அப்படி நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி அப்பப்போ ஒரு ஒரு ஸ்லோகங்களாக பார்க்கலாம். ஆல் the best, வாழ்த்துக்கள். இதை பற்றின கமெண்ட்டை வந்து நீங்கள் எனக்கு இதில் போடுங்க. அப்போ வந்து நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்கிறது அதில் நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். வாழ்த்துக்கள்.